இனிய இதயங்களே, நான் உங்கள் போஸ்கோ. இது மாதா தொலைக்காட்சியின் JESUS PUNCH. அன்பர்களே, இன்றைக்கான இறைவார்த்தை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உன் கடவுளாகிய ஆண்டவரை வணங்கி அவர் ஒருவருக்கே பணி செய்வாயாக அப்படின்னு சொல்லி ரொம்ப பியூட்டிஃபுல்லான இறைவார்த்தை. இந்த இறைவார்த்தையை நம்முடைய அன்பர்கள் எப்படி சொல்றாங்கன்னு பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம்.
மரியே வாழ்க. உங்க ஆண்டவராகிய கடவுளை வணங்கி அவருக்கு ஒருவருக்கே பணி செய்வாயாக.
சூப்பர்மா, thank you.
வணக்கம் மாதா தேவிக்கு. ஆண்டவராகிய கடவுளை வணங்கி அவர் ஒருவருக்கே பணி செய்வாயாக.
சூப்பர்மா, thank you thank you. அம்மா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம். அம்மா உங்க பேரு?
என் பேரு டெய்ஸி. இன்னைக்கு
டெய்ஸி அம்மா வந்து இன்னைக்கு மாதா தொலைக்காட்சி அன்பர்களுக்காக இன்றைக்கான இறைவார்த்தையை பாட்டா படிக்க போறாங்க. படிங்கம்மா.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
உன் கடவுளாகிய ஆண்டவரை வணங்கி அவர் ஒருவருக்கே பணி செய்வாயாக.
வா வா அம்மா, சூப்பர், கலக்கிட்டீங்க. Thank you thank you. அக்காவும் கூட சேர்ந்து பாடினாங்க, ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.
பாப்பா வணக்கம், உங்க பேரு?
வணக்கம். இசபெல் மரிய ஜெருஷா.
ஜெருஷா செல்லம் வந்து உங்களுக்காக இந்த இறைவார்த்தை சொல்ல போறாங்க, சொல்லுங்க.
உங்கள் ஒரே கடவுளை வணங்கி அவருக்கே பணி செய்யுங்கள்.
வா வா வா, கியூட்டா பாப்பா வந்து அவங்க ஸ்டைல்ல இந்த இறைவார்த்தை சொல்லிக்கிறாங்க. Thank you செல்லம், thank you.
உன் கடவுளாகிய ஆண்டவரை வணங்கி அவருக்கே பணி செய்வாயாக. மரியே வாழ்க. அல்லேலூயா.
ஐயா வணக்கம், உங்க பேரு?
வணக்கம் தம்பி. என் பேர் சகாய ஹெவன்.
சகாய ஹெவன், சூப்பர்.
விண்ணுலகத்துக்கு ஒரு நாள் போ பயணப்படுவோம்.
வா வா, கண்டிப்பா கண்டிப்பா.
நம்ம ஆண்டவராகிய கடவுளை வணங்கி அவர் ஒருவருக்கே பணி செய்வோமாக.
சூப்பர் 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 ஐயா.
நன்றி நன்றி தம்பி, ஆசீர்வாதம்.
Thank you thank you so much.
மரியே வாழ்க.
Thank you thank you thank you. அம்மா வணக்கம்மா, உங்க பேருமா?
வணக்கம். ஆரோக்கியமேரி.
ஆரோக்கிய மேரி அம்மா ரெடியா இருக்காங்க. இன்றைக்கான இறைவசனம் சொல்லுங்கம்மா.
இன்றைக்கான இறைவசனம், உம் கடவுளாகிய ஆண்டவரை வணங்கி அவர் ஒருவருக்கே பணி செய்வாராக.
சூப்பர்மா, thank you thank you thank you, நன்றி. பாப்பா வணக்கம், உங்க பேரு?
அனன்யா.
அனன்யா செல்லம் உங்களுக்காக இந்த இறைவார்த்தை சொல்ல போறாங்க, சொல்லுங்கம்மா.
உன் ஒரே கடவுளை வணங்கி அவருக்கே பணி செய்.
சூப்பர் செல்லம். ஹாய் பிரதர், வணக்கம்.
வணக்கம்.
பேரு?
லெலின் ஷாம்குமார்.
லெனில் ஷாம்குமார் வந்து இறைவார்த்தை சொல்ல போற, சொல்லுங்க brother.
Hello Madha T V.
No, no.
உன் கடவுளாகிய ஆண்டவருக்கு வணங்கி அவருக்கே பணி செய்வாயாக.
Super brother, nice nice, ஸ்டைலா சொன்னீங்க. Thank you thank you thank you. அப்பா வணக்கம், உங்க உங்க பேருப்பா?
ஆ George Peter.
George Peter அப்பா உங்களுக்காக இந்த இறைவார்த்தை சொல்ல போறாங்க, சொல்லுங்க.
உன் கடவுளாய் ஆண்டவரை வணங்கி அவரை அவரை அவருக்கு பணி செய், தொடர்ந்து பணி செய்.
தொடர்ந்து பணி செய். சூப்பரா சொன்னீங்க. ஒரு தடவை பணி செய்யாது, தொடர்ந்து பணி செய் சொல்லுகிறார். ரொம்ப நன்றி ஐயா, நன்றி.
Thank you thank you.
ஐயா வணக்கம், உங்க பேருங்க ஐயா?
வணக்கம். டார்வின்.
டார்வின் ஐயா உங்களுக்காக இந்த இறைவார்த்தை சொல்ல போறாங்க, சொல்லுங்க.
உன் கடவுளாகிய ஆண்டவரையே வணங்கி அவர் ஒருவருக்கே பணிவிடை செய்வாயாக.
பணிவிடை செய்வாயாக. ரொம்ப அழகா சொன்னீங்க ஐயா, நன்றி நன்றி, thank you. இனி இது எங்களே இன்றைக்கான இறைவார்த்தை நம்முடைய அன்பர்கள் ரொம்ப அழகா சொன்னாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். மீண்டும் மற்றொரு புதிய இறைவார்த்தையுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்போடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இது மாதா தொலைக்காட்சியின் JESUS PUNCH.